அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் பண்ணும்போது நிறைய செலவாகுது, அதனால் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் விட்டுறீங்க. அதுக்காக சிம்பிளாக ஒரே கலர் வச்சு சிம்பிளாக design பண்ணலாம் பாருங்கள். எப்பயுமே ஒரு டார்க் ஒன்று, ஏதாவது நீங்கள் டார்க் போட்டிருந்தா சரி லைட் போடுங்க, லைட் போட்டிருந்தா டார்க் போடுங்க, அந்த மாதிரி வச்சு ஒரு லைன் டிராயிங் மாதிரி பண்ணலாம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக செலவும் மிச்சமாகும். இந்த மாதிரி பண்ணுறதுல உங்களுக்கு வந்து பெயிண்ட் மெட்டீரியல் எல்லாம் இது வந்து நம்ம ஒரு சீலிங் ஒயிட் வச்சு நம்ம அப்படியே பண்ணிடலாம். ஏன்னா வீடுன்னும் போது நம்ம சீலிங் ஒயிட்டு கண்டிப்பாக சீலிங் ஒயிட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் நம்ம சீலிங் ஒயிட்டை வாங்குவோம். அந்த ஒயிட்டை வச்சு நம்ம ஒரு சிம்பிளான design. ஏன்னா நிறைய பேர் வந்து இல்லை மெட்டீரியல் வாங்குறதுக்கு இப்போ பைசா இல்லை, சிரமமாக இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது சிம்பிளாக design பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. அதுக்கு இந்த மாதிரி லைன் டிராயிங்கு இப்போ ஒரு டார்க் போட்டிருந்தீங்கன்னா அந்த டார்க்கில் வந்து லைட் ஒன்று போட்டிருந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம ஒவ்வொரு வீடியோவும் வந்து போடுறதுக்கு வந்து நீங்கள் பயன்படுறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure பட்டி, வால் பட்டி, walldesign இந்த வீடியோலாம் போடுவோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஏற்றி ஆள் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாமே உங்களுக்கு ஆட் ஆகிடும். அதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது பார்த்தீங்கன்னா எத்தனை லேயர் போனால் ஒரு 2 லேயர் போடுங்க. 2 லேயர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு லேயர் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ட்ரை ஆகணும். ட்ரை ஆகி முடிச்ச உடனே அதுக்கப்புறம் செகண்ட் லேயர் பண்ணுங்கள். இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. அதனால் நீங்கள் வாட்டர் பேஸ் நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறதுக்கு முதல் காரணம், வாட்டர் பேஸில் பண்ணிங்கன்னா ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அடுத்தடுத்து ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எனாமல் பேஸில் பண்ணிங்கன்னா 1 டே ஆகும் காயறதுக்கு. வாட்டர் பேஸ்னும்போது குயிக் ட்ரை ஆகும். இது கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸில் உங்களுக்கு வந்து ட்ரை ஆகிடுச்சுன்னா அடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அடுத்த செகண்ட் கோட்டுன்ற மாதிரி நீங்கள் அடுத்தடுத்துல ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் நம்ம பண்ணுறது எல்லாமே லைன் டிராயிங் மட்டும்தான். இதை வச்சு இந்த கலர் தான் பண்ணலான்னு கிடையாது. நீங்கள் எந்த கலர் வேணாலும் லைன் பண்ணலாம். ஏன்னா சிம்பிளாக ஒரு வீட்டுக்கு design பண்ணும்போது செலவே இல்லாமல் design பண்ணுறதுக்கு ஒரு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது டிசைனுக்கு design ஆகிடும். பெயிண்ட்டை வந்து நம்ம வாங்க தேவையே இல்லை. இருக்கிற பெயிண்ட்டை வச்சு நம்ம ஈஸியாக design பண்ணிக்கலாம். உங்களுக்காக தான் அந்த வீடியோ. நம்ம சேனலை வந்து நீங்கள் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவும் நம்ம போடுறதுக்கு வந்து முதல் காரணம் நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா புரியும். நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து எப்படி லைட் எப்படி பண்ணுறீங்க, டார்க் எப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்லாம் கேட்குறீங்க. அது நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏன்னா வீடியோன்றது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, ஸ்டார்டிங் பார்த்துட்டு எண்டு தள்ளி விடும்போது உங்களுக்கு அந்த விஷயம் புரிய மாட்டுது. ஏன்னா நம்ம பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும் தான் போடுறோம். ஒவ்வொரு விஷயமும் நிறைய பேர் டவுட்டு கேட்டுருக்கிறீங்க. ஒவ்வொரு டவுட்டும் நம்ம கிளியர் பண்ணியிருக்கிறோம். அதனால் நீங்கள் டவுட் வராத நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கனாலே புரியும். நம்ம எல்லாமே A to Z வரைக்கும் நம்ம ஸ்டார்டிங்லேருந்து ஸ்கெட்சு பண்ணுறதுலேருந்து லாஸ்ட் முடிகிற வரைக்கும் நம்ம பண்ணிக்கிறோம். அதனால் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா பெல் பட்டன் அழுத்தி ஆள் கொடுங்க. அதில் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா என்னோடய லிங்க் எல்லாமே வந்துடும். நீங்கள் அடுத்தது ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்த்துருக்கலாம். அதனால தான் இது வந்து சிம்பிளாக செலவே இல்லாமல் design பண்ணுறதுக்காக தான் வீடியோ. இதுலேயும் இன்னும் நிறையா இருக்குது. நம்ம ராயல் பே டிசைனு, இன்னும் நிறைய art ஒர்க்கு, நேச்சர் ஒர்க்கு, அந்த மாதிரி டிசைன்லாம் பண்ணின்னு இருக்கிறோம். இது வந்து ஈஸியாக ஒரு மெத்தடுக்காக பண்ணுறோம், அதுதான். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Painting art design, house painting, structure putty, wall putty, wall design, interior design, நம்ம எல்லா ஒர்க்கும் போட்டிருக்கிறோம். நீங்கள் எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து உடனே கேளுங்க, நம்ம எல்லாத்தையும் கிளியர் பண்ணிக்கலாம். இது இப்போ இது முழுக்க முழுக்க நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Januarts, JANUARTS, Janu arts, முழுக்க முழுக்க பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் அறிய நம்ம சேனல் Januarts. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.